இந்த விவசாய தொழில் வந்து என்னோட நிற்கக்கூடாது, என்னுடைய மகன், என்னோட அடுத்த சந்ததிகளும் இது பண்ணணும். விவசாயத்தை மட்டும் டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தால் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது. இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும்னா கொக்கோ காயிலேருந்து பெனிஃபிட் மட்டும் எடுக்கக்கூடாதுங்க. அது அருமையாக அந்த அந்த விலகக்கூடிய லீஃப் வந்து அங்கே சத்துக்கள் இருக்குது, அது ஒரு மல்ச்சிங்காகவும் ஃபார்ம் ஆகும். இப்போ எனக்கு வந்து ஒரு தென்னையிலிருந்துங்க சராசரியாக நூற்றி இருபது தேங்காய் வருது சார். சின்ன இடத்துல நம்மகிட்ட இருக்கிற ஒரு சின்ன பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் எவ்வளவு நான் ப்ராஃபிட் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் உழவர் சந்தைக்கு போகும்போது பல நாள் ஜீரோ சேல்ஸ் நான் வந்திருக்கேன். ஓப்பன் அண்ட் டிஸ்டன்ஸ் லேர்னிங்கில் பேச்சுலர் ஆஃப் ஃபார்ம் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் சார். நான் என்னுடைய ஐம்பதாவது வயசில் ஜாயின் பண்ணுங்க. ஐம்பத்தி மூணாவது வயசில் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட், எண்பத்தி மூணு பர்சன்ட் மார்க் வாங்கி அந்த கோர்ஸை முடித்தேன். விவசாயத்தில் ஜர்க்காகுது தோல்வி, விவசாயம் ஹண்ட்ரட் நீங்கள் உங்களுடைய கால்குலேஷன் கரெக்டாக இருந்தால், இலக்குகள் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பாதை நோக்கி தான் போவீங்க.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, pollachi க்கு பக்கத்துல ஆவலப்பம்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு தான் விசிட் பண்ணியிருக்கோம். megha farms அப்படிங்கிற பேர்ல எட்டு ஏக்கர்ல மிகச்சிறந்த முறையில் இங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் தென்னைக்கு நடுவுல ஜாதிக்காய், கோகோ அப்படியான பல்வேறு வகையான ஊடுபயிர்களை இங்க பண்ணியிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்ச ஒருத்தர் இதை மிகச்சிறப்பான முறையில் பதிமூணு வருடங்களா சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க யாரு, என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்,
தென்னைக்கு நடுவுல வந்து கோகோ ஜாதிக்கான ஒரு integrated farming பண்ணிட்டு இருக்கீங்க. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க யாரு, எப்படி விவசாயத்துக்குள்ள வந்தீங்க, அதுலேருந்து தொடங்கலாம் சார்.
என் பெயர் விஜயசேகரன். விவசாயங்கிறது வந்து எங்கள் பாரம்பரிய தொழிலுங்க. நான் வந்து பேசிக்காக பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் முடித்தேன் சார். முடிச்சுட்டு எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் வந்து ஒரு என்டர்பிரனராக இருக்கணும், என்டர்பிரனராக தான் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதுக்காக வந்து கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டிங் யூனிட்டு திருப்பூரில் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வெரி ஃபஸ்ட் டேலேருந்து எனக்கு அந்த சுத்தமாக அந்த தொழில் பிடிக்கல, சுத்தமாக அது பிடிக்கல. ஒரு இருபது வருஷ காலங்கள் எனக்கு வந்து விவசாயம் இருந்தங்காட்டி திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் எங்கள் கார்மெண்ட்டில் இருப்பேன். சனிக்கிழமை நைட் இங்கே வந்தேன்னா ஒன் டே இங்கே ஃபுல்லாக விவசாயத்தில் இருப்பேன். எகைன் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நமக்கு அந்த தொழில் வேண்டாம், நம்ம முழு நேர விவசாயியாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த விவசாயத்துக்கு வந்துட்டேன் சார்.
இங்கே வந்துட்டீங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்காங்க, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க மெக்கானிக்கல் சைடு இருக்காங்க. ஏன் விவசாயம் மட்டும் ஒன்றும் படிக்காமல் வந்து விவசாயம் பண்ணுறாங்க? அந்த வந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு அது ஒரு ஒரு தாட்ஸ் உள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. நம்ம ஒரு விவசாயத்தை பற்றி படிக்கணுமே, நம்ம சம்மந்தம் இல்லாமல். அதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஓப்பன் அண்ட் டிஸ்டன்ஸ் லேர்னிங்கில் பேச்சுலர் ஆஃப் ஃபார்ம் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் சார். நான் என்னுடைய ஐம்பதாவது வயசில் ஜாயின் பண்ணுங்க. ஐம்பத்தி மூணாவது வயசில் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட், எண்பத்தி மூணு பர்சன்ட் மார்க் வாங்கி அந்த கோர்ஸை முடித்தேன். விவசாயத்தில் ஆரம்பத்துலேருந்து ஈடுபாடு இருந்தது.
அதிகமான ஈடுபாடு, அதிகமான ஆர்வத்தை தூண்டுனது வந்து pasumai vikatan நாளிதழ். நான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெரி ஃபர்ஸ்ட் அவங்களுடைய எடிஷன்லேருந்து இது வரைக்கும் நான் அவருடைய ஒவ்வொரு புக்கும் விடாமல் படிக்கக்கூடிய, அதுவும் நம்மாழ்வார் ஐயாவோட பயிற்சி பட்டறை, சுவேஷ் பாலேக்கர் ஐயாவோட பயிற்சி பட்டறையில் தான் நான் வந்து என்னுடைய டெக்னிக்கல் நாலேஜை அங்கே இம்ப்ரூவ் பண்ணிருந்தேங்க. வந்தப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அப்பா வந்து தென்னந்தோப்பு மட்டும்தான் பண்ணி வச்சிருந்தாரு. வெறும் தென்னந்தோப்பு மட்டும் இருந்தால் வருமானங்கள் பத்தாது, அடுத்த வருமானத்தை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் கொக்கோ பிளான் பண்ணேங்க. ஆரம்பிச்சு நானும் கெமிக்கல் விவசாயம் தான் பண்ணிருந்தேன். நான் வந்து வெரி ஃபர்ஸ்ட்டு இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு கமர்ஷியல் பெனிஃபிட் அப்படின்னா ஒரு லாபம் வரணும், அதுலேருந்து அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினச்சி இந்த தொழிலை நான் ஆரம்பிக்கலை. நான் வந்து என்னுடைய சந்ததிகளுக்கு நல்ல ஒரு மலடில்லாத மண்ணை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துல தான் இது ஆரம்பிச்சது. இந்த விவசாய தொழில் வந்து என்னோட நிற்கக்கூடாது, என்னுடைய மகன், என்னோட அடுத்த சந்ததிகளும் இது பண்ணணும். பண்ணும்போது நமக்கு ரசாயன உரங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது மலடாயிரும். ஒரு ஒரு ஆண் பெண் இருப்பாங்க, குழந்தை பிறக்காது, பெனிஃபிட்டே கிடையாது. அது மாதிரி இந்த மலட்டுத்தன்மையான மண்ணை கொடுத்து போனால் அது என்ன பிரயோஜனம் இருக்குது? அந்த கான்செப்டுக்காக தான் நான் வந்து ரசாயன விவசாயத்தை வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட பூமியில ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் நான் இயற்கை விவசாயத்துக்கு எடுத்துக்கிட்டேன். பல்லாண்டு பயிர் தென்னை பண்ணிட்டு இருக்கேன். தென்னை பண்ணும்போது பண்ண தென்னையில் உள்ளக்கூடிய மட்டை, அந்த சோகைகள் மற்ற எல்லாத்தையுமே உள்ளேயே மல்ச் பண்ணிடுவேன். மல்ச் பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா, அந்த இடம் வந்து அந்த பூமிக்கு அடியில் ஒரு மைக்ரோ கிளைமேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு ஒரு அருமையான கிளைமேட் நம்ம ஃபார்ம் பண்ணி விடுவோம். அடுத்து வந்து ரீசைக்கிளிங், அதோட எடுத்த உணவுகளை மறுபடியும் திருப்பி நம்ம பூமிக்கே கொடுத்து அந்த பூமியிலேருந்து மறுபடியும் அந்த அந்த கான்செப்டில் தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணேன்.
பண்ணீங்க
என்னோட தோட்டத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளிர் செடியான்னு சீமை கொண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த செடி ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு செடி பயிரிட்டேன். இது கெமிக்கல் விவசாயம் பண்ணும்போதே இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். கெமிக்கல் உரமும் கொடுத்துட்டு இருப்பேன். இந்த அங்க சத்தை ஏற்றுறதுக்காக ஆர்கானிக் கார்பன் சொல்லுவாங்க. அந்த ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அந்த கிளிர் செடியா, இந்த மல்ச்சிங் இதெல்லாமே சைமில்டேனியஸாக பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் எழுபத்தஞ்சி பர்சன்ட் கெமிக்கல் ரசாயன வேளாண்மை, இருபத்தஞ்சி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஸ்டார்ட் பண்ணேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து ஒரு நாலஞ்சு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது பர்சன்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் எந்த விதமான ரசாயன இடுபொருட்களையும் நான் எடுத்துக்கிறது இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். செகண்டரி கிராப் வேணும் நம்மளுக்கு, வந்து அடுத்த வருமானங்கள் தேவை. சென்னையில் அடுத்த வருமானங்கள் என்ன அப்படின்னு தேடும் போது கொக்கோ அந்த நேரத்தில் கொக்கோ ஒரு நல்ல கிராப்பாக கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா சப்சிடி ரேட்டில் பிளான்டிங் கொடுத்தாங்க. அதுக்கு மெயின்டெனன்ஸ் முதல் கொண்டும் கொடுத்தாங்க. அது கேட் ப்ரைஸ் வந்து அதுக்குண்டான டெக்னிக்கல் எல்லா சப்போர்ட்டும் நம்மளுக்கு பண்ணாங்க. அதனால நான் கொக்கோ கல்டிவேட் பண்ணேன். கொக்கோ ஒரு அருமையான கிராப்புங்க. கொக்கோவில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம அதோடைய கொக்கோ காயிலேருந்து பெனிஃபிட் மட்டும் எடுக்கக்கூடாதுங்க. அது அருமையாக அந்த அந்த விலகக்கூடிய லீஃப்ஸை வந்து அரு அருமையான அங்க சத்துக்கள் இருக்குது. அது ஒரு மல்ச்சிங்காகவும் ஃபார்ம் ஆகும். அது மல்டி யூஸ். அதனால தான் நான் கொக்கோ கல்டிவேட் பண்ணேன்.
பர்பஸ்
அது போக ஜாதிக்காயும் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஜாதிக்காய் வந்து அதை விட ஒரு கமர்ஷியல் பெனிஃபிட்டான கிராப்புங்க.
நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் வந்து கொக்கோவோட ரேட் வந்து ரொம்ப, கொக்கோவோட பீன்ஸ், ட்ரை பீன்ஸ்னு சொல்லுவாங்க, ட்ரை பீன்ஸ் நூற்றம்பது ரூபா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துருந்தது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அது வந்து கமர்ஷியல் பெனிஃபிட் நில், சுத்தமாக எதுவும் கிடையாது. அப்புறம் கொஞ்சம் இதோட ஜாதிக்காய் கொஞ்சம் கமர்ஷியல் பெனிஃபிட் அதிகம் போது நடுவில் இருக்கிற ஒரு நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் இருக்கிற கொக்கோ செடி மட்டும் அப்ரூவ் பண்ணிட்டு ஜாதிக்காய் பிளான் பண்ணோம். ஜாதிக்காய் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. அதுவும் பலனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எனக்கு வந்து ஒரு தென்னையில இருந்துங்க சராசரியாக நூற்றி இருபது தேங்காய் வருது சார். நான் நார்மலாக அவங்க கவர்மெண்ட் சைடு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் எவ்வளோ சொல்றீங்க, நான் போட்டுக்கிறது வெஸ்ட் கோஸ்ட் ஸ்டால் டபிள்யூசிடின்னு சொல்லுவாங்க. அந்த வெஸ்ட் கோஸ்ட் ஸ்டால் வந்து அவங்களோட ஆவரேஜ் எண்பது டு நூறு காய், அவங்களோட சொல்கிற அளவு எண்பது டு நூறு காய். எனக்கு நூற்றி இருபது காய் ஆவரேஜாக வந்துட்டு இருக்குங்க. நூற்றி இருபது காய் மட்டும் இல்லை, அதோட அதோட வெயிட் வெயிட் சொல்லுவாங்க. வெயிட் வந்து ஐநூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு ஐநூற்றி அறுபத்தஞ்சு கிராம் அந்த ரேஞ்சில் எனக்கு கொப்பரோட வெயிட் வந்துட்டு இருக்கு. என்கிட்ட ஒரு ஐநூறு மரம் இருக்குங்க.
மொத்தம்
அதே மாதிரி கொக்கையில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு கிலோ, ஒரு செடியிலிருந்து ரெண்டு கிலோ ட்ரை பீன்ஸ் வந்துட்டு இருக்கு. என்கிட்ட கொக்கோ செடி ஆயிரத்தி முந்நூறு செடி இருக்குங்க. என்னுடைய தென்னை மரத்தோட கேப் வந்து இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடிங்க. இருபத்தஞ்சு அடிக்கு சென்டரில் ஜாதிக்காய் இருக்கும். அதில் அந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் கொக்கோ லைனாக போயிட்டு இருக்கும். ஒரு விவசாயி சக்ஸஸ் ஆகணும்னா விவசாயத்தை மட்டும் டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தால் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது. இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும்னா கால்நடை வந்து ரொம்ப மஸ்ட். நான் என்ன எந்த மாட்டை சூஸ் பண்ணேன், கிர்மாடு சூஸ் பண்ணேன். இந்த கிர்மாடு சூஸ் பண்ணும்போதுங்க எனக்கு வந்து கிர்மாட்டிலேருந்து வர்ற பாலை வந்து நான் ஃபஸ்ட்டு நான் லோக்கல் பால் பூத்துக்கு தான் கொடுக்கும்போது அவங்க லிட்டர் ஒரு நாற்பது ரூபாய்க்கு தான் கிடச்சிட்டு இருந்தது. இந்த ரேட்டுக்கு விற்றா நம்மளுக்கு கட்டுப்படியாக இருந்தால் அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன பண்ணோம், வேல்யூ ஆடட் பண்ணாங்க. இந்த பாலை வேல்யூ ஆடட் பண்ணும்போது பால் வேல்யூ ஆடட் பண்ணி நெய் பண்ணேங்க. அடுத்து மோர் பண்ணேன். அப்புறம் பட்டர் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் வந்து இப்போது பால்கோவா இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. தேங்காயை அப்படியே டேரெக்டாக கொடுக்கறத விட முப்பத்தி ஆறு முழு தேங்காயும் என்னால் எண்ணெயாக பண்ண முடியறதில்ல. அதுலேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் தேங்காய் அது வந்துங்க நான் வந்து விழு தேங்காய் ஹார்வெஸ்ட் பண்ணுற தேங்காயில் நான் எண்ணெய் ஆட்டுறதில்ல. ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனால் நேச்சுரலாகவே கீழேருந்து மேலேருந்து கீழே விழுகும், பழுத்து விழுகும். அந்த காயை மட்டும் எடுத்து நான் தேங்காய் எண்ணெய் ஆட்டி ஆர்கானிக் கோகோனட் ஆயிலாக, வுட் ப்ரெஸ்டு ஆர்கானிக் கோகோனட் ஆயிலாக நான் மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கேன். அது போக நான் வந்து கிராம பிரியான ஒரு கோழி வச்சு முட்டை கோழி வச்சுருக்கேன். அந்த முட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா காலையில் ஃப்ரீ ரேஞ்ச். என்னோடய தோட்டம் ஃபுல்லாக செயின் லிங்க் இருக்குது. காலையில் ஏழு மணிக்கே நாங்கள் திறந்து விட்ருவோம். அது ஃப்ரீ ரேஞ்சாக மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கிட்ட வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கோழி இருக்குது சார். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு முட்டை எனக்கு கிடச்சிட்டு இருக்கு. எப்பவுமே விவசாயி விவசாயியாக இருந்தாங்கன்னா அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது. விவசாயி ஒரு வியாபாரி ஆகணும். நாங்கள் எல்லாமே விவசாயி குடும்பத்துலேருந்து வந்தவங்க. புதுசாக வியாபாரியாக ரொம்ப கஷ்டம். அந்த சமயத்தில் நான் ஒவ்வொரு டோராக போய் தட்டியிருக்கேன். ஒரு நாள் என்ன ஒரு நம்பிக்கை தெரியுங்களா, அவங்க நம்ம வீட்டு கதவை ஒரு நாள் தட்டுவாங்க, அது வரைக்கும் அவங்க கதவை தட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் ஒவ்வொரு டோராக தட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார், நான் ஃபஸ்ட்டு வெரி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் எப்படி மார்க்கெட் பண்ணுறதுங்கிற ஒரு ஒரு ஐயப்பாடில் தான் போயிட்டு இருந்தேன். ஒரு பொருளை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கும்போது எந்த கேள்வியிலும் கேட்க மாட்டாங்க. ஒரு விவசாயி நேரடியாக கொண்டு போய் கொடுக்கும்போது இது உண்மையாகவே இது ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா, உண்மை இது நீங்கள் உண்மையான நாட்டுக்கோழி முட்டை நான் சொல்லுவேன்.
நீங்கள் என்னோட தோட்டத்துக்கு வாங்க, ஃபோன் பண்ணாதீங்க, என்னோட கேட்டுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க. நான் என்ன ப்ராக்டிஸ், நீங்கள் வர்றேன்னு சொல்லியிருந்தா நான் பிளான்டாக இருப்பேன். நீங்கள் உங்கள் ஒருத்தர் வந்தால் நான் ஒரு பத்து கஸ்டமர் எனக்கு கூட்டு வந்துடுவார். எனக்கு பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் வாரத்துக்கு ஒரு ஒருத்தர் ரெண்டு விசிட்டர்ஸ் வருவாங்க. நான் வாலண்டியரை கூப்பிடுங்க, என்னோட தோட்டத்துக்கு வாங்க, நான் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்க பாருங்க. எங்கிட்ட சொல்ல சர்ப்ரைஸாக வாங்காம. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார், நான் ஃபஸ்ட்டு வெரி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் எப்படி மார்க்கெட் பண்ணுறதுங்கிற ஒரு ஒரு ஐயப்பாடில் தான் போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்த்து என்னோட ப்ரொடக்ஷன் டிமாண்டில் தான் போயிட்டு இருக்கு. என்னுடைய முட்டையை, ஆயில், நெய் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர், மைசூர், கோயம்புத்தூர், திருப்பூர் திருப்பூர் லோக்கல் pollachi எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நான் எடுத்துக்கிறது தற்சார்பு விவசாயம். வெளியில் எங்கே இருந்தும் எந்த பொருளையும் சோர்ஸ் பண்ணக்கூடாது, யாரையும் டிபெண்டாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு யூரியா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ச சப்சிடியில் ஆயிரம் ரூபாய் சப்சிடியில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது எவ்வளோ நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து நீ தற்சார்பு விவசாயியாக இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, என்னோட மெயின் சோர்ஸ் கால்நடைகள். கால்நடை தான் என்னோட மெரி மெயினான உர ஃபேக்ட்ரி. அதை நம்பி இருக்கேன். அதுலேருந்து வரக்கூடிய சாணங்கள் கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்குமே அதை உரமாக மக்க வச்சு மக்கிய தொழு உரமாக கொடுத்துட்றேன். அது வர யூரின் டெய்லி கலெக்ட் பண்ணுற யூரினை ட்ரிப்பரில் நீங்கள் வந்து சார் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்க ட்ரிப் இரிகேஷன் கண்டிப்பாக மஸ்ட் போட்டிருக்கணும். ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கணும். பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் டெய்லியும் கொண்டு போய் ஒரு மரத்துக்கு கொடுக்கறதுங்கிறது அது ப்ராக்டிக்கலாக அது நடக்காத வேலை. அதனால் அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு டேங்க் கொண்டு வந்து அங்கிருந்து சென்ட்ரலைஸ்டாக நீங்கள் எல்லாத்துக்கும் பம்ப் பண்ணணும். அது மாதிரி செட்டப் தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாட்டிலிருந்து யூரின் ஒரு ட்ராப் யூரின் கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அந்த யூரின் கலெக்ட் பண்ணி அது எவ்ரிடே வாரத்துக்கு ஒருக்கா டெய்லி கலெக்ட் பண்ணி வீக்லி ஒன்ஸ் நான் இதை பண்ணிடுவேன். பஞ்சகாவியா நானே ரெடி பண்ணிக்கிறேன், ஜீவாமிர்தம் நான் ரெடி பண்ணிக்கிறேன், மீன் அமினோ அமிலம் நான் ரெடி பண்ணிக்கிறேங்க. விவசாயத்தில் ப்ராஃபிட்டுங்கிறது வந்துங்க இந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் ரூபா லாபம் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த வருஷம் இந்த நாலு லட்சம் ரூபா சொல்ல முடியாது. ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த இந்த ரேட்டோட ஃப்ளக்சுவேஷனை குறைக்கணும்னா நீங்களே ஒரு பொருளை வேல்யூ ஆடட் பண்ணணும். இல்லை அடுத்து உங்களோட பொருளை டேரெக்டாக கஸ்டமர் சைடு கொண்டு போய் சேர்த்தணும். ஆக்சுவலாக சொல்ல போனால் தென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு லட்சம் ரூபா தென்னையிலேருந்து வரும். அது போய் இன்டெகிரேட்டட் பண்ணுறதுனால மாதம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரும். Per month one lakh rupees வந்து கன்ஃபார்மாக உங்களால் சாலிடாக உங்களால் நிறுத்த முடியும்.
சாலிடா.
விவசாயிங்கிறது வந்து சார் ஒரு உன்னதமான தொழில். எல்லாத்துக்குமே அந்த பாக்கியம் கிடைக்காது. விவசாயி வந்து ஒவ்வொருத்தங்களும் சாப்பாடு போடக்கூடிய தொழிலை கடவுள் நம்மளுக்கு ஒப்படைச்சிருக்காரு. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க, ரசாயன கலப்பில்லாத விவசாயம் பண்ணுறது வந்துங்க அது எல்லாத்துக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கவே கிடைக்காது. இயற்கை விவசாயம் பண்ணும்போது அந்த மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய் தன் மகன் பசியோடு வர்றான், வந்து ஒரு மதியம் ஒரு மூணு மணிக்கு அவன் முன்னாடி உட்கார வச்சுட்டு பரிமாறுறான். அது பரிமாறும்போது அவன் நல்லா திருப்தியாக சாப்பிட்றான். திருப்தியாக சாப்பிடும்போது அந்த தாய் எவ்வளவு ஒரு உணர்ச்சி பரவசம் அடைவாங்கிறது வந்து நம்மளுடைய ரசாயனம் கலக்காத ஒரு பொருளை ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நீங்கள் டைரெக்டாக கொடுக்கும்போது அந்த பரவச நிலையை நீங்கள் அடைய முடியும். அடுத்து சார், நாங்கள் வந்து மற்ற தொழிலை கம்பேர் பண்ணும்போது எங்களோட ப்ராஃபிட் எல்லாம் ரொம்ப கம்மி தான். இருந்தாலுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் புண்ணியமானது. நான் எங்கள் வீட்டுக்கு கொண்டு வர்றது வந்து பணத்தையும் மட்டும் இல்லை, புண்ணியத்தை சேர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கேன். அதனால தான் நாங்கள் நான் பண்ணுறேன். என்னுடைய மகன் வந்து பிகாம் எம்எஸ்டபிள்யூ முடிச்சுட்டுங்க. அவர் சுகுணா ஃபுட்ஸில் எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆராக இருந்தார். அதை ரிசைன் பண்ணிட்டு அவர் முழு நேர விவசாயி என் கூட இருக்கார். என்னுடைய மருமக பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸில் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களும் அதை விட்டு போட்டு வந்து என்னோட முழு நேர விவசாயி இருக்காங்க. என்னோட துணைவியார் அவங்களும் முழு நேர விவசாயியா இருக்காங்க. அடித்து சொல்கிறேன், நான் வெற்றி பெற்றுட்டேன். எப்படின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க விவசாயத்தில் ஜர்க்காகுது, தோல்வி. விவசாயம் ஹண்ட்ரட் நீங்கள் உங்களுடைய கால்குலேஷன் கரெக்டாக இருந்தால், உங்களுடைய முயற்சிகள் கரெக்டாக இருந்ததுன்னா, உங்களுடைய பார்வைகள் கரெக்டாக இருந்ததுன்னா, இலக்குகள் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பாதை நோக்கி தான் போவீங்க. அது நிறைய ப்ராப்ளங்கள் வருங்க சார். அந்த ப்ராப்ளங்கள் எல்லாமே உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்காக நீங்கள் எடுத்துக்கணும் முடியாது. அது ப்ராப்ளம் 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 பேச டெய்லி இந்த ப்ராப்ளத்தை பற்றி பேசிட்டே இருக்கலாம். நீங்கள் அது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஒரு ஒரு பரீட்சை.
ஒரு ஃபேமிலியா சேர்ந்து எல்லாருமே கூட்டு உழைப்பு போடுறீங்க.
ஆமாங்க, கூட்டு முயற்சி.
ஆ.
அனைவரும் சேர்ந்து அனைத்து கூட்டு முயற்சியில தான் நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம்.
நிறைய தகவல்களை ஷேர் பண்ணிட்டீங்க. உங்களுடைய அனுபவம் ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.